ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று திருக்குறள் மனப்பாட பகுதி. அதிகாரம் பதினாறு பொறையுடைமை. குறள் நூற்றி ஐம்பத்தி எட்டு. குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தன் தகுதியான் வென்று விடல். குறள் விளக்கம்: ஆணவங்கொண்டு அநீதி விளைவிப்பவர்களை நாம் நம் பொறுமை குணத்தால் வென்றுவிடலாம். குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தன் தகுதியான் வென்று விடல். அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி. குறள் நானூற்றி பதினாறு. குறள் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். குறள் விளக்கம்: எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றை கேட்டறிய வேண்டும். கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையை தரும். குறள் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அதிகாரம் அறுபத்தி ஆறு வினை தூய்மை. குறள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று. குறள் ஓஓதல் வேண்டும் ஒளிமாழ்குஞ் செய்வினை ஆஅது மென்னுமவர். குறள் விளக்கம்: மேன்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். குறள் ஓஓதல் வேண்டும் ஒளிமாழ்குஞ் செய்வினை ஆஅது மென்னுமவர்.